தேவகோட்டை அருகே கூட்டுறவு வங்கியில் காவலாளியை தாக்கி கொள்ளை முயற்சி. லாக்கரை உடைக்க முடியாததால் தப்பிய 3 கோடி நகைகள். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே பாவனக்கோட்டை கிராமத்தில் சருகனி தேவகோட்டை சாலையில் நாகாடி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி செயல்பட்டு வருகிறது. சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள், விவசாயிகள் வங்கியை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த கூட்டுறவு வங்கியில் பொன்னத்தி கிராமத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் பூமிநாதன் காவலாளியாக பணிபுரிந்து வருகிறார். வழக்கமாக நேற்று இரவு வங்கிக்கு வந்து கதவை திறந்துள்ளார். அப்பொழுது பின்புறமாக வந்த 6 பேர் கொண்ட கும்பல் காவலாளியை கொடூரமாக தாக்கி காலில் அரிவாளால் வெட்டியுள்ளனர். அவரை அருகில் இருந்த காட்டுப்பகுதியில் கொண்டு போய் போட்டுள்ளனர். தொடர்ந்து வங்கியின் முன்பக்க கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்ற மர்ம நபர்கள் நகைகள் வைத்திருந்த லாக்கர் மற்றும் சுவற்றை ட்ரில்லர் மூலம் உடைத்து கொள்ளையடிக்க முயற்சி செய்துள்ளனர். அது முடியாததால் வங்கியில் உள்ள சிசிடிவி கேமராவில் முகங்கள், உருவங்கள் பதிவாகி உள்ளதால் மாட்டிக்கொள்வோம் என்று வங்கியில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ஹார்ட் டிஸ்கையும் திருடி தப்பிச் சென்றுள்ளனர். நள்ளிரவு வேலாயுதப்பட்டினம் காவல் நிலைய போலீசார் ரோந்து பணியில் வரும்பொழுது வழக்கமாக வங்கியின் காவலாளியிடம் இரவு கையெழுத்து வாங்க வழக்கமாக உள்ளே சென்றபோது காவலாளியை காணவில்லை. வங்கியின் முன்பகுதியில் உள்ள கேமரா உடைந்த நிலையில் இருந்ததால் வங்கியை சுற்றி போலீசார் தேடிய பொழுது வங்கி அருகே முட்புதரில் பலத்த காயங்களுடன் காவலாளி கிடந்துள்ளார். அவரை மீட்டு தேவக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். வங்கியில் நடந்த கொள்ளை முயற்சி சம்பவம் தொடர்பாக சிவகங்கையில் இருந்து தடயவியல் நிபுணர் குழுவினர் வங்கியில் கைரேகைகளை சேகரித்த நிலையில் வேலாயுதப்பட்டினம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நாகாடி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் ஏற்கனவே 2 முறை கொள்ளை முயற்சி நடந்துள்ளது. வழக்கு பதிவு செய்த நிலையில் குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த மாதம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மதகுப்பட்டியில் அடகு கடையில் ட்ரில்லர் மூலம் சுவரை உடைத்து உள்ளே புகுந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகளை கொள்ளையடித்து அந்த வழக்கில் இதுவரை குற்றவாளிகள் பிடிபடாத நிலையில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி கொள்ளைச் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையில் 5 தனிப்படைகள் அமைத்து வங்கி கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.